ஓரணியில் தமிழ்நாடு எனும் கழகத்தின் உறுப்பினர் சேர்க்கை முன்னெடுப்பை மக்களுடன் ஸ்டாலின் செயலியை பயன்படுத்தி டிஜிட்டல் முறையில் எவ்வாறு மேற்கொள்வது என்பதை விளக்குகிறது இந்த காணொளி. செயலி பதிவிறக்கம் மற்றும் பயன்பாட்டை தொடங்குவது. செயலியை பதிவிறக்கம் செய்து அதன் செயல்பாட்டை தொடங்குவது எப்படி? மக்களுடன் ஸ்டாலின் செயலியை ஆண்ட்ராய்டின் பிளே ஸ்டோர், ஆப்பிளின் ஆப் ஸ்டோரை பயன்படுத்தி உங்கள் அலைபேசியில் பதிவிறக்கவும். பதிவிறக்கம் முடிந்தவுடன் செயலியை திறந்து உள் நுழைக என்பதை தேர்வு செய்யவும். வாக்குச்சாவடி முகவர்கள் தங்கள் அலைபேசி எண்ணை உள்ளிட்டு நீங்கள் பெறும் சரிபார்ப்பு குறியீட்டை பதிவு செய்து உங்கள் எண்ணை சரிபார்த்து உள் நுழையலாம். உள் நுழைந்த பிறகு முகப்பு திரையில் ஓரணியில் தமிழ்நாடு அம்சம் காணப்படும். உறுப்பினரை சேர்க்க என்பதை தேர்வு செய்து செயலியை பயன்படுத்த தொடங்கலாம். மொழி அமைப்பு மற்றும் எழுத்துரு அளவு. மக்களுடன் ஸ்டாலின் செயலியை தமிழ் மற்றும் ஆங்கிலம் என இரண்டு மொழிகளில் பயன்படுத்தும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. மேலே உள்ள இந்த ஐகானை பயன்படுத்தி செயலியின் மொழியை மாற்றிக்கொள்ளலாம். இந்த ஐகானில் தமிழ் தேர்வு செய்யப்பட்டிருந்தால் மொத்த செயலியும் தமிழில் இருக்கும். ஐகானில் ஆங்கிலம் தேர்வு செய்யப்பட்டிருந்தால் மொத்த செயலியும் ஆங்கிலத்தில் இருக்கும். அதேபோல் அனைவரின் பயன்பாட்டிற்கும் எளிதாக அமைந்திடும் வகையில் எழுத்துரு அளவை மாற்றும் வசதியும் செயலியில் உள்ளது. சுய விவரம் ஐகானை தேர்வு செய்து அதிலுள்ள எழுத்துரு அளவில் பிளஸ் மற்றும் மைனஸ் என்பதன் மூலம் ஒட்டுமொத்த எழுத்துருவின் அளவை மாற்றி பயன்படுத்த முடியும். எழுத்துருவின் அளவை 1லிருந்து 1.25 மற்றும் 1.5 வரை மாற்றி பயன்படுத்த முடியும். எழுத்துருவின் அளவை 1.5இல் வைத்தால் மொத்த செயலியில் உள்ள அனைத்து எழுத்துகளையும் பெரியதாக்கி காணலாம். வாக்காளர் விவரங்கள் அனைத்தும் தமிழில் இருப்பதால் மக்களுடன் ஸ்டாலின் செயலியை பயன்படுத்த உங்கள் அலைபேசியில் தமிழ் கீபோர்டு இருக்க வேண்டியது அவசியமாகும். செயலியை பயன்படுத்த தொடங்கும் முன்பு உங்கள் ஆண்ட்ராய்டு அல்லது ஆப்பிள் அலைபேசியின் செட்டிங்குக்குள் சென்று தமிழ் கீபோர்டை பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். தொகுதி ஒருங்கிணைப்பாளர் வாக்குச்சாவடி வாரியாக உறுப்பினர்களை சேர்ப்பது எப்படி? இப்போது நீங்கள் பார்ப்பது தொகுதி ஒருங்கிணைப்பாளருக்கான திரை. தொகுதி ஒருங்கிணைப்பாளர் முகப்பு திரையில் உள்ள சட்டமன்ற தொகுதி பட்டியலில் உங்களுக்கான சட்டமன்ற தொகுதி இடம்பெற்றிருக்கும். அந்த சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வாக்குச்சாவடிகளின் பட்டியல் தோன்றும். அதில் எந்த வாக்குச்சாவடியில் உறுப்பினர் சேர்க்கை மேற்கொள்ள விரும்புகிறீர்களோ அதை தேர்ந்தெடுக்கவும். அந்த வாக்குச்சாவடிக்குள் செல்ல அடுத்து என்பதை தேர்வு செய்யவும். இப்போது நீங்கள் தேர்ந்தெடுத்த வாக்குச்சாவடிக்கான அம்சம் திரையில் தோன்றும். பாக விவரங்களை எவ்வாறு தெரிந்து கொள்வது?
ஓரணியில் தமிழ்நாடு பகுதிக்குள் சென்றால் திரையின் மேல் பகுதியில் பாகத்தின் விவரம் இடம்பெற்றிருக்கும். பாகத்தின் விவரத்தை தேர்வு செய்தால் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பாகம் எண், வாக்குச்சாவடி விவரங்கள், வாக்காளர்கள் விவரங்களை, உறுப்பினர் சேர்க்கை குறித்த தகவல்களை காணலாம். பட்டியல் விவரத்தில் பட்டியல் வெளியிடப்பட்ட நாள், திருத்தப்பட்ட ஆண்டு ஆகிய தகவல்களை வாக்குச்சாவடி முகவர்களுக்கு வழங்குகிறது. இது வாக்குச்சாவடி முகவர் வைத்திருக்கும் வாக்காளர் பட்டியலை செயலியில் உள்ள பட்டியலுடன் ஒப்பிட்டு பார்க்க உதவுகிறது. ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பால் இணைந்த உறுப்பினர்கள் பகுதியில் அந்த பாகத்தில் உள்ள அனைத்து கழக உறுப்பினர்களின் எண்ணிக்கையானது மொத்த கழக உறுப்பினர்கள் என்பதில் குறிப்பிடப்பட்டிருக்கும். புதுப்பிக்கப்பட்ட கழக உறுப்பினர் பகுதியில் கழக உறுப்பினர்களாக இருந்து இந்த முன்னெடுப்பால் மீண்டும் உறுப்பினராக இணைந்த வாக்காளர்களின் எண்ணிக்கை இருக்கும். புதிதாக இணைந்துள்ள உறுப்பினர் பகுதியில் தற்போது புதிதாக இணைந்துள்ள உறுப்பினர் எண்ணிக்கையும், பாகத்திற்கான உறுப்பினர் சேர்க்கை எண்ணிக்கை, பகுதியில் மொத்த வாக்காளர்களில் உறுப்பினராக இணைந்தோர் எண்ணிக்கையும் அதன் உறுப்பினர் சேர்க்கை சதவீதத்தையும் காணலாம். முன்னதாகவே கழகத்தில் இணைந்தவர்கள் பகுதியில் பழைய கழக உறுப்பினர்கள் எண்ணிக்கை இருக்கும். அதற்கு அடுத்து உள்ள புதுப்பிக்கப்படாத கழக உறுப்பினர்கள் எண்ணிக்கையில் ஏற்கனவே கழகத்தில் உறுப்பினராக இருந்து தற்போது தங்களின் உறுப்பினர் சேர்க்கையை புதுப்பித்துக் கொள்ளாதவர்களின் எண்ணிக்கையும் இடம்பெற்றிருக்கும். இதன் மூலம் தினமும் உறுப்பினர் சேர்க்கை நிலவரத்தை அறிந்து கொள்ள முடியும். உதவி எண் பகுதி. ஓரணியில் தமிழ்நாடு செயல்பாட்டு வழிமுறைகள் குறித்து ஏதேனும் சந்தேகங்கள் அல்லது கேள்விகள் இருந்தால் அவற்றை நிவர்த்தி செய்வதற்காக இதில் கொடுக்கப்பட்டுள்ள உதவி எண்ணை தொடர்பு கொள்ளலாம். வாக்காளர்களின் விவரங்களை பார்ப்பதற்கான 3 வழிமுறைகள் என்ன? Makkaludan Stalin செயலியில் பாகத்திற்கு உட்பட்ட வாக்காளர்களின் விவரங்களை வாக்காளர் பட்டியல், தெருவாரியாக பார்க்க, குடும்ப குழுக்கள் ஆகிய 3 வழிகளில் அணுக முடியும். வாக்காளர் பட்டியல் பகுதி. வாக்காளர் பட்டியல் பகுதியில் பாகத்திற்கு உட்பட்ட அனைத்து வாக்காளரின் விவரங்கள் தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்படும் வாக்காளர் பட்டியலில் கொடுக்கப்பட்டுள்ள வரிசை எண் அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்கும். வாக்காளர்களின் விவரங்களை எளிமையாக தேடி சரிபார்த்து உறுப்பினராக சேர்க்கும் வகையில் உள்ளது. ஒவ்வொரு வாக்காளரின் விவரமும் சுருக்கக்கூடிய அட்டையாக காண்பிக்கப்படும் பிளஸ் ஐகானை தேர்வு செய்வதன் மூலம் வாக்காளர் அட்டையை விரிவாக்கலாம். மைனஸ் ஐகானை தேர்வு செய்வதன் மூலம் வாக்காளர் அட்டையை சுருக்க முடியும். தெருவாரியாக பார்க்க வாக்குச்சாவடிக்கு கீழ் உள்ள அனைத்து தெருக்களை பட்டியலிடுகிறது. ஒவ்வொரு தெருவுக்கும் கீழ் உள்ள வாக்காளர் பட்டியல் மற்றும் குடும்ப குழுக்களை பார்க்க முடியும். குடும்ப குழுக்கள் பகுதி. குடும்ப குழுவை உருவாக்கி இருந்தால் மட்டுமே இந்த பகுதியில் குடும்ப குழுக்களை பார்க்கலாம். குடும்ப குழுவை உருவாக்கி இருந்தால் இந்த பகுதியில் நாம் உருவாக்கிய குடும்ப குழுக்களின் விவரங்கள் இடம்பெற்றிருக்கும். வாக்குச்சாவடியில் எத்தனை குடும்பங்கள் உள்ளன, அவற்றில் மொத்தம் எத்தனை வாக்காளர்கள் உள்ளனர் என்ற விவரங்களை காணலாம்.
உறுப்பினர் சேர்க்கையை உருவாக்குவதற்கு முன்பாக வாக்காளர்களை குடும்ப குழுக்களாக முதலில் உருவாக்க வேண்டும். குடும்ப குழுவை உருவாக்கினால் மட்டுமே வாக்காளரின் பட்டியல் விவரத்தை திருத்தி வினா பட்டியலை பூர்த்தி செய்ய முடியும். குடும்ப உறுப்பினர்களை உருவாக்குவது எப்படி? வாக்காளர் பட்டியல் வாயிலாக வாக்குச்சாவடி முகவர்கள் தங்களுக்கான பாகத்தில் உள்ள அனைத்து வாக்காளர்களையும் காணலாம். அதில் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட வாக்காளரை எளிதில் தேட வேண்டும் என்றால் மேலே உள்ள தேடல் மற்றும் பொறுப்பு வாரியாக தேர்ந்தெடுக்க மூலம் எளிமையாக வகைப்படுத்தி தேட முடியும். ஒவ்வொரு வாக்காளரின் விவரமும் சுருக்கக்கூடிய அட்டையாக காண்பிக்கப்படும். பிளஸ் ஐகானை தேர்வு செய்வதன் மூலம் வாக்காளர் அட்டையை விரிவாக்கலாம். மைனஸ் ஐகானை தேர்வு செய்வதன் மூலம் வாக்காளர் அட்டையை சுருக்க முடியும். விரிவாக்கப்பட்ட அட்டையின் கீழே குடும்ப உறுப்பினரை உருவாக்கு என்பதை தேர்வு செய்யவும். இதை தேர்வு செய்தால் குடும்ப உறுப்பினரை உருவாக்கு என்ற புதிய திரை திறக்கப்படும். தேர்ந்தெடுத்த வாக்காளருக்கான பரிந்துரைக்கப்பட்ட குடும்ப உறுப்பினர்கள் பட்டியலில் காணப்படும். வீட்டு எண் அடிப்படையில் குடும்ப உறுப்பினர்களுக்கான பரிந்துரை பட்டியலை மேலே இழுக்கவும். இடது பக்கம் தள்ளி வீட்டு எண் அடிப்படையிலான உறுப்பினர் பரிந்துரை அனைத்தையும் பார்வையிடலாம். வாக்காளரை குடும்ப உறுப்பினர் பட்டியலில் சேர்க்க பரிந்துரைக்கப்பட்ட வாக்காளர் அட்டையின் மேல் வலது மூலையில் உள்ள தேர்வு பெட்டியை தேர்வு செய்யவும். அவ்வாறு தேர்வு செய்யப்பட்ட வாக்காளர்கள் மேலே உள்ள குடும்ப உறுப்பினர்கள் பட்டியலில் சேர்க்கப்படுவார்கள். பரிந்துரை பட்டியலில் அனைத்து குடும்ப உறுப்பினர்களின் விவரம் இடம்பெறவில்லை எனில் உறுப்பினரை சேர் மூலமாகவும் குடும்பத்தில் உறுப்பினரை சேர்க்கலாம். உறுப்பினரை சேர்க்க மூலம் குடும்ப குழுவை உருவாக்குதல். குடும்ப உறுப்பினரை சேர்க்க திரையில் மேலே உள்ள உறுப்பினரை சேர்க்க பிளஸ் ஐகானை தேர்வு செய்யவும். இதனால் உறுப்பினரை சேர்க்க திரை திறக்கப்படும். இதில் உறுப்பினர்களை தேடலாம். வாக்காளர் அடையாள அட்டை எண், பெயர், உறவினர் பெயர், வரிசை எண், வீட்டு எண் ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றையோ அல்லது அனைத்தும் என்பதையோ தேர்வு செய்து அதன் அடிப்படையில் வாக்காளர்களை தேட முடியும். குடும்ப உறுப்பினரை சேர்க்க பகுதியில் இயல்பாகவே உறவினர் பெயர் அடிப்படையிலான தேடல் தேர்வு செய்யப்பட்டிருக்கும். தேவைப்பட்ட விவரங்களை உள்ளிட்டு தேடலை தொடங்க தேடல் ஐகானை தேர்வு செய்யவும். பொருத்தமான வாக்காளர்களின் விவரங்கள் திரையில் காட்டப்படும். ஒவ்வொரு வாக்காளரின் விவரமும் சுருக்கக்கூடிய அட்டையாக காண்பிக்கப்படும். பிளஸ் ஐகானை தேர்வு செய்வதன் மூலம் வாக்காளர் அட்டையை விரிவாக்கி பொருத்தமான தேடலை பார்க்கலாம். குடும்ப உறுப்பினராக சேர்க்க வேண்டிய உறுப்பினர்களின் வாக்காளர் அட்டையின் மேல் வலது மூலையில் உள்ள தேர்வு பெட்டி மூலம் தேர்வு செய்யவும். சேர்க்கப்பட வேண்டிய உறுப்பினர்களை தேர்வு செய்த பிறகு குடும்ப உறுப்பினரை சேர் என்பதை தேர்வு செய்து அந்த வாக்காளரை குடும்ப உறுப்பினராக சேர்க்கவும்.
குடும்ப தலைவரை நியமிக்க குடும்பத்தில் சேர்க்க வேண்டிய உறுப்பினர்களை இணைத்த பிறகு அந்த குடும்பத்திற்கான தலைவரை நியமிக்க வேண்டும். திரையில் குடும்ப தலைவர் என்பதற்கு அருகில் கீழ் தோன்றும் பட்டியலை தேர்ந்தெடுத்தால் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரின் பெயரும் தோன்றும். அதில் ஒரு வாக்காளரை தேர்வு செய்தால் அவர் அந்த குடும்பத்தின் தலைவராக குறிக்கப்படுவார். இதனை குறிக்க அவர் சார்ந்த வாக்காளர் அட்டையில் நட்சத்திர சின்னம் தோன்றும். திரையின் மேலே உள்ள சேமி ஐக்கானை தேர்வு செய்து உறுதிப்படுத்தவும். குடும்பம் வெற்றிகரமாக உருவாக்கப்பட்டது என்ற செய்தி திரையில் தோன்றும். குடும்பத் தலைவரை நியமித்தால் மட்டுமே குடும்ப குழுவை உருவாக்கி சேமிக்க முடியும். குடும்ப குழுவை உருவாக்கி சேமித்தால் மட்டுமே திருத்துக மற்றும் வினாப்பட்டியல் தோன்றும். வாக்காளர் தகவலை சரிபார்த்து புதுப்பிப்பது எப்படி? குடும்ப குழு உருவாக்கப்பட்ட பிறகு வாக்காளர் விவரங்களை சரிபார்த்து தேவையான திருத்தங்களை வாக்குச்சாவடி முகவர் மேற்கொள்ள முடியும். வாக்காளர் அட்டையில் உள்ள திருத்துக என்பதை தேர்வு செய்ய வேண்டும். இதை தேர்வு செய்தால் தோன்றும் விவரங்களில் வாக்காளரின் அடையாள அட்டை எண்ணை தவிர வாக்காளரின் பெயர், வயது, பாலினம், உறவு பெயர், வீட்டு எண், தெரு பெயர், நிலை ஆகிய விவரங்களை மாற்றி புதுப்பிக்கலாம். நிலை என்பது வாக்காளர் வீட்டின் நபர்கள் உள்ளனர், இடம்பெயர்ந்துள்ளார், காலமானார் என்பதை குறிக்கும். வாக்காளர் வீட்டில் வசிக்கிறார் எனில் வீட்டின் நபர்கள் உள்ளனர் என்பதையும், வாக்காளர் வேறு பகுதிக்கு இடம்பெயர்ந்துள்ளார் எனில் வாக்காளர் இடம்பெயர்ந்துள்ளார் என்பதையும், வாக்காளர் உயிருடன் இல்லை எனில் வாக்காளர் காலமானார் என்பதையும் தேர்ந்தெடுக்க வேண்டும். நட்சத்திர குறியீட்டில் குறிக்கப்பட்டுள்ள அனைத்தையும் கட்டாயம் பூர்த்தி செய்ய வேண்டும். திருத்தங்களை செய்த பிறகு அதை உறுதிப்படுத்த விருப்ப தேர்வு அடிப்படையில் வாக்காளர் தொலைபேசி எண்ணை சரிபார்த்தல் அம்சம் வழங்கப்பட்டுள்ளது. தகவல்களை சரிபார்த்து முடித்த பிறகு புதுப்பி என்பதை தேர்வு செய்து வாக்காளர் விவரங்களில் மேற்கொண்ட திருத்தங்களை சேமிக்கலாம். செயலி வாயிலாக வாக்காளர் விவரங்களில் நாம் செய்யும் மாற்றங்கள் எதுவும் தேர்தல் ஆணையத்தின் வாக்காளர் பட்டியலில் பிரதிபலிக்காது. வினா பட்டியல். வாக்காளர் அட்டையில் உள்ள வினாப்பட்டியல் என்பதை தேர்வு செய்ய வேண்டும். இது உறுப்பினரை சேர்க்க வினாப்பட்டியல் திரைக்குச் செல்லும். நீங்கள் சந்திக்கும் முதல் நபரிடம் 4 வினாக்களை கேட்க வேண்டும். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யாரேனும் தற்போது அரசின் திட்டங்களில் பயனடைந்து வருகிறார்களா? பதில் ஆம் எனில் கொடுக்கப்பட்டுள்ள திட்டங்களில் தகுந்த திட்டத்தை தேர்வு செய்ய வேண்டும். ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பில் நீங்கள் ஆதரவளிக்க விரும்புகிறீர்களா? நீங்கள் ஏற்கனவே திமுகவின் பதிவு செய்யப்பட்ட உறுப்பினரா? திமுக உறுப்பினராக இணைய விரும்புகிறீர்களா? ஆகிய கேள்விகளுக்கான பதிலை ஆம் அல்லது இல்லை எனில் ஏதேனும் ஒன்றை தேர்வு செய்து சேமிக்க வேண்டும். உறுப்பினராக இணைய விரும்புகிறீர்களா என்ற கேள்விக்கு வாக்காளர் ஆம் என பதிலளித்தால் OTP மூலம் வாக்காளர் அலைபேசி எண்ணை சரிபார்க்க வேண்டும். அதன் பிறகு OTP வாக்காளர் அலைபேசி எண்ணுக்கு அனுப்பப்படும். அதை சரிபார்க்க வேண்டும். வாக்காளர் விவரம் சரிபார்ப்பின் போது வாக்காளரின் அலைபேசி எண் ஏற்கனவே உறுதிப்படுத்தப்பட்டிருந்தால் அது தானாகவே நிரப்பப்படும்.
பிறகு OTPயை உள்ளிட்டு புதுப்பி என்பதை தேர்வு செய்து பதில்களை சேமிக்கலாம். குடும்ப தலைவருக்கான வினாக்கள் முடிந்ததும் அவருடைய நிலை பச்சை நிறமாக மாறி கீழே வெற்றிகரமாக சேமிக்கப்பட்டது என அறிவிப்பு தோன்றும். உறுப்பினர் சேர்க்கை வினாக்கள். குடும்பம் தொடர்பான வினாக்களை ஏதேனும் ஒரு நபரிடம் கேட்டு பூர்த்தி செய்தவுடன் மற்ற உறுப்பினர்களிடம் உறுப்பினர் சேர்க்கைக்கான 2 கேள்விகள் மட்டும் கேட்கப்படும். நீங்கள் ஏற்கனவே திமுகவின் பதிவு செய்யப்பட்ட உறுப்பினரா? திமுக உறுப்பினராக இணைய விருப்பம் உள்ளதா என்ற கேள்விக்கு ஒவ்வொரு உறுப்பினரிடமிருந்து பதில்களை பெற்று சமர்ப்பிக்க வேண்டும். திமுக உறுப்பினராக இணைய விருப்பம் தெரிவித்த உறுப்பினர்களின் அலைபேசி எண்ணை OTP மூலமாக சரிபார்க்க வேண்டும். குடும்பத்தின் உறுப்பினர் சேர்க்கை முடிந்தவுடன் குடும்ப விவரங்கள் திரையிற்கு அழைத்துச் செல்லப்படுவார்கள். இங்கு ஒவ்வொரு வாக்காளர் அட்டையிலும் நிலை குறியீடுகள் சிவப்பிலிருந்து பச்சையாக மாற்றப்பட்டிருக்கும். இது வினாப்பட்டியல் வெற்றிகரமாக பூர்த்தி செய்யப்பட்டது என்பதை குறிக்கும். இந்த நடைமுறையை அனைத்து குடும்பங்களுக்கும் செயல்படுத்த வேண்டும். தெருவாரியாக வாக்காளர்களை உறுப்பினர்களாக சேர்ப்பது எப்படி? தெருவாரியாக பார்க்க எனும் வழியை தேர்ந்தெடுத்தால் பாகத்தில் உள்ள அனைத்து வாக்காளர்களும் தெருக்களின் அடிப்படையில் பட்டியல் இடப்பட்டிருப்பார்கள். அவற்றில் தெருவின் பெயர், அது எந்த உள்ளாட்சி அமைப்புக்கு உட்பட்டது, அந்த தெருக்குள் வரும் கழக உறுப்பினர் எண்ணிக்கை, அந்த தெருவில் நிறைவு செய்யப்பட்ட வினா பட்டியலின் நிலையை காணலாம். அதேபோல் தெருக்கு உட்பட்ட ஆண் பெண் வாக்காளர்களின் எண்ணிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கும். வாக்காளர்களை தேர்வு செய்வதன் மூலம் குறிப்பிட்ட தெருவின் கீழ் வரும் அனைத்து வாக்காளர் பட்டியலையும் நாம் பார்க்க முடியும். குடும்ப குழுக்களை தேர்வு செய்வதன் மூலம் அந்த குறிப்பிட்ட தெருவிற்கு கீழ் வரும் அனைத்து குடும்பங்களின் பட்டியலை நாம் காண முடியும். இதன் மூலமாகவும் வினா பட்டியலுக்கான பதிலை பெற்று அந்த குறிப்பிட்ட தெருவில் உள்ள வாக்காளரை கழகத்தில் உறுப்பினராக சேர்க்கலாம். எவ்வாறு குடும்ப குழுக்கள் பகுதியை பயன்படுத்துவது? இந்த பகுதியில் நாம் உருவாக்கிய குடும்ப குழுக்களின் விவரங்கள் இடம்பெற்றிருக்கும். வாக்குச்சாவடியில் எத்தனை குடும்பங்கள் உள்ளன, அவற்றில் மொத்தம் எத்தனை வாக்காளர்கள் உள்ளனர் என்ற விவரங்களை காணலாம். ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தை மட்டும் தேர்ந்தெடுத்து குடும்ப தலைவரை மாற்ற முடியும். அந்த குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களை நீக்க சேமிக்க முடியும். நாம் இந்த பகுதி வாயிலாகவும் வினா பட்டியலை கேட்க முடியும். வேண்டிய மாற்றத்தை செய்தவுடன் புதுப்பிக்கவும் என்பதை தேர்வு செய்து நாம் செய்த மாற்றத்தை சேமிக்க முடியும். இவ்வாறு குடும்ப குழுவை உருவாக்கி உறுப்பினர் சேர்க்கையை நிகழ்த்தும் போது ஏதேனும் ஒரு வாக்காளர் விவரம் கிடைக்கவில்லை எனில் அந்த வாக்காளரை தேடல் மற்றும் வகைப்படுத்தல்களை பயன்படுத்தி எளிதில் தேடி உறுப்பினர் சேர்க்கையை நிறைவு செய்யலாம். வாக்காளர் தேடல் முறை. ஒரு குறிப்பிட்ட வாக்காளரை தேடி உறுப்பினராக சேர்க்கும் வகையில் தேடல் பகுதி அமைந்துள்ளது. வாக்காளர் அடையாள அட்டை எண், பெயர், உறவினர் பெயர், வரிசை எண், வீட்டு எண் ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றையோ அல்லது அனைத்தும் என்பதையோ தேர்வு செய்து அதன் அடிப்படையில் வாக்காளர்களை தேட முடியும்.
வகைப்படுத்தல்களை பார்க்க பகுதி என்றால் என்ன? வாக்காளர் பட்டியல் பகுதிக்கு கீழ் வரும் வகைப்படுத்தல்களை பார்க்க என்பதை தேர்ந்தெடுத்து உறுப்பினர் சேர்க்கை நிலவரம், பொறுப்பு வாரியாக தேர்ந்தெடுக்க ஆகிய பகுதிகளை பயன்படுத்த முடியும். பொறுப்பு வாரியாக வாக்காளர்களை தேர்ந்தெடுப்பது எப்படி? வாக்குச்சாவடிக்கு உட்பட்ட வாக்காளர் பட்டியலில் யார் யார் கழக உறுப்பினர், யார் யார் குடும்ப தலைவர் என்பதை எளிமையாக வகைப்படுத்தி தெரிந்து கொள்ள முடியும். குடும்ப தலைவர் என்பதை தேர்ந்தெடுத்தால் அந்த வாக்குச்சாவடிக்கு உட்பட்ட அனைத்து குடும்ப தலைவர்களின் வாக்காளர் அட்டையையும் காணலாம். அதேபோல் குடும்ப தலைவர், கழக உறுப்பினரை பிரித்து காட்டும் வகையில் வாக்காளர் அட்டையின் மேல் பகுதியிலும் கழக உறுப்பினருக்கான பிரத்யேக குறியீடு மற்றும் நட்சத்திர குறியீடு கொடுக்கப்பட்டிருக்கும். உறுப்பினர் சேர்க்கை நிலவரம் என்றால் என்ன? வினாப்பட்டியல் எத்தனை வாக்காளர்களிடம் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளது, இன்னும் எத்தனை வாக்காளர்கள் நிலுவையில் உள்ளனர் போன்ற விவரங்களை உறுப்பினர் சேர்க்கை நிலவரம் வாயிலாக தெரிந்து கொள்ள முடியும். அனைத்தும் என்பதில் மொத்த வாக்காளர் எண்ணிக்கையும் வினாப்பட்டியல் கேட்கப்படாதவர்களின் எண்ணிக்கை முடிவடையவில்லை என்பதிலும், முடிவுற்றவையில் எத்தனை வாக்காளர்களிடம் வினாப்பட்டியல் கேட்கப்பட்டுள்ளது என்பதும், தற்போது வாக்காளர் உயிருடன் இல்லையெனில் அவர்கள் காலமானோர் என்பதிலும் கொடுக்கப்பட்டிருப்பார்கள். வாக்காளர் வேறு பகுதிக்கு இடம்பெயர்ந்துள்ளார் எனில் வாக்காளர் இடம்பெயர்ந்துள்ளார் என்பதிலும், இதில் எந்த நிலையை தேர்ந்தெடுக்கிறீர்களோ அந்த பட்டியலுக்கு உட்பட்ட வாக்காளர் விவரங்களை நாம் பார்க்க முடியும். கழகத் தலைவரின் திட்டங்களுக்கு செயல் வடிவம் கொடுத்திடும் வகையில் மக்களுடன் ஸ்டாலின் செயலி மூலம் பாகத்திற்கு உட்பட்ட வாக்காளர்களை அணுகி அவர்களை கழகத்தில் உறுப்பினராக இணைத்திடுவோம். நன்றி.